வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன்கள். சிம்ம ராசி. சிம்ம ராசி நேயர்களே, இம்மாத துவக்கத்தில் ஜனவரி முதல் பிப்ரவரி வரை உங்களுக்கு பெரிய அளவு வந்து பாதிப்பு இல்லை. ஜனவரி முதல் ஏப்ரல் வரை பெரிய அளவு பாதிப்பு இல்லை. ஆனால் இதுவரை வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்த சனி பகவான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு ஏப்ரலுக்கு பிறகு எட்டாம் இடத்திற்கு செல்கிறார். அவர் எட்டாம் இடத்திற்கு செல்வது பத்தாம் இடத்தை பார்க்கிறார், இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். எனவே வந்து பார்க்கும் பொழுது பார்க்கும் பாவத்தை கெடுக்கிறார். சொந்த தொழில் செய்பவர்கள் வந்து இருக்கிறத வைத்து மெயின்டைன் பண்ணுங்கள். ஏற்கனவே வந்து பணம் கொடுத்தவர்கள் கண்டிப்பாக சீக்கிரமா ஒரு ஆறு மாதத்துக்குள் பணத்தை வந்து கொடுத்த பணத்தை வந்து வாங்க பாருங்கள். ஏன்னா சனி பகவான் தாக்கம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரலுக்கு பிறகு எட்டாம் இடத்திற்கு செல்வது உங்களுக்கு பாதகம். மொத்தம் வந்து மூன்று பேச்சு, குரு சனி ராகு பேச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டில் வந்து நடக்கிறது. இந்த புத்தாண்டுகள் வந்து மூன்று கிரக பயிற்சிகள் வந்து நடப்பது சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி இருப்பது கடுமையான பாதகம். சொந்த தொழில் எதுவும் புதிதாக வந்து செய்ய வேண்டாம். யாரும் யாரையும் நம்ப வேண்டாம், ஆசைப்பட வேண்டாம், அகலக்கால் வைக்காமல் எதையும் செய்யாமல் இருந்தால் இந்த புத்தாண்டு உங்களுக்கு மிக சிறப்பான புத்தாண்டாக இருக்கும். அகலக்கால் வைத்து ஆசைப்பட்டு ஆசையை கொடுத்து அதன் மூலம் தன லாபத்தை இழக்க வைப்பதுதான் சனி பகவானுடைய வேலை. அது முன்னாடியே ஆரம்பிச்சிருவார். முதல் நான்கு மாதம் கூட வந்து பெரிய அளவு நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சொந்த தொழில் செய்வோரை இருக்கிறத வைத்து மெயின்டைன் பண்ணுங்கள். புதிதாக யாரும் வந்து சொந்த தொழில் வந்து செய்யாதீர்கள். கூட்டு தொழில், நண்பர்கள் நண்பர்களே வந்து எதிரியாவான். கண்டிப்பா இரவு நேரத்தில் வண்டி வாகனத்தில் செல்வதை தவிருங்கள். மிக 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 மோசமான அமைப்பு. சூரியனுடைய காரகத்துவ ரீதியாக அரசு அரசு சார்ந்த நாட்டை ஆளும் தலைவர்கள், உலகத்தை ஆளும் தலைவர்கள், மாவட்ட ஆளும் தலைவர்கள் தான். இவர்களுக்கெல்லாம் கடுமையான ஒரு முப்பது வருடங்களுக்கு பிறகு இந்த சனி வந்து நிறைய பேர்த்துக்கு மிக மிக பெரிய ஒரு கெடுதலை வந்து பண்ணும். அரசு, அரசு சார்ந்த தலைவர்கள், குடும்பம், மாவட்ட ஆளக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ், நாட்டை ஆளக்கூடிய தலைவர் இவர்களுக்கெல்லாம் வந்து மிக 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 பேடாண்டுதான். ஏன்னா வந்து மோசமான ஒரு நிலையை நோக்கி வந்து முப்பத்தி முப்பது வருடங்களுக்கு பிறகு இந்த சனி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் வந்து மறைவது சூரியனுடைய காரத்துவ ரீதியாக பிரச்சனையை வந்து கொடுக்கும். அதிகம் வந்து அரசு, நாட்டை ஆளக்கூடிய தலைவர்கள், உலகத்தை ஆளக்கூடிய தலைவர்கள், அனைத்து நாட்டு தலைவர்களுக்கும் மாவட்ட தலைவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து பேட், மிக மிக மோசமான ஆள். எனவே வந்து சிம்ம ராசி நேயர்களே பெரிய அளவு நல்ல பலன் சொல்வதற்கு இல்லை. குரு பகவான் வந்து இப்பொழுது உங்களுடைய ராசிக்கு வந்து பத்தாம் இடத்திலேயே அவர் பதினொன்றாம் இடத்துக்கு வரப்போகிறார் ஏப்ரலுக்கு பிறகு. மூன்று ஐந்து ஏழாம் இடத்தை பார்க்க மிகச் சிறப்பு. ஆகோ ஓஹோ யோகத்தை கொடுக்க போகிறது, அள்ளி கொடுக்க போகிறது என்று கனவு கோட்டையெல்லாம் கண் காண்க வேண்டாம். கண்டிப்பா திருமணம் வந்து செய்யலாம். உங்களுடைய ஜாதகத்து தசாபுத்தி சாதகமாக இருக்கும் பொழுது கண்டிப்பா வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்காது, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனா உங்க ஜாதகத்தில் யோக தசாபுத்தி நடப்பவர்களுக்கு மட்டும்தான் புகழ், வெற்றி, கீர்த்தி அதெல்லாம் கிடைக்காதுங்க. குரு பகவான் வந்து சாதகமா இருக்கிறார். ராகு கேது வந்து ஜூன் மாதத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாதத்திற்கு பிறகு தற்போது வந்து ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது எட்டில் ராகு. கடந்த காலகட்டம் கேதுனால பிரச்சனை இல்லை, குருவின் பார்வையில் இருந்தால் இன்னும் ஏப்ரல் ஜூன் வரையும் பிரச்சனை இல்லை. ராகு தான் வந்து பெண்கள் விஷயம், அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பரதேச வாழ்க்கை கொடுத்து எதிர்பாராத அதிர்ஷ்டம் இதெல்லாம் வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்து உங்களை வந்து அனைத்தையும் வந்து சர்வநாசம் செய்து ஒரு தடவை ரெண்டு தடவை கொடுத்துருப்பாரு. அடுத்த தடவை அந்த ராகு எட்டாம் இடத்துல அளவுக்கு அதிகமான ஆசையை கொடுத்து அதன் மூலம் வந்து அனைத்தையும் இழக்க வைத்திருப்பார். எனவே ராகு வந்து அடுத்து செல்லக்கூடிய இடம் வந்து இப்போது வந்து எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அடுத்து ஏழாம் இடம். ஏழாம் இடமும் சரியில்லை. ஆனா ஒரே வீட்டு ஏழாம் இடம் வந்து பார்க்கும்போது சனி வீடு, ராகுக்கு வந்து சரியில்லை. ஜென்மத்தில் இருக்க கேது பெரிய அளவு பாதிப்பு இல்லை. ஆனா ஏழாம் இடத்தில் ராகு ஜூன் மாதத்துக்கு பிறகு வந்து ராகுவின் பயிற்சி சரியில்லை. பொதுமக்கள் பப்ளிக் மனைவிக்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனை, கண்டிப்பா வந்து கூட்டு தொழில் நண்பர்கள் விஷயத்தில் வந்து கவனம் தேவை. எனவே ராகு சாதகமான பட்சத்தில் கேது சாதகம், குரு சாதகம். ஆனா சனியின் தாக்கம் வந்து அதிகம் வந்து இருப்பதால் உங்களுக்கு எதையும் செய்யலாமல் அகலக்கால் வைக்காமல் ஆசைப்படாமல் இருப்பவர்களுக்கு இந்த புத்தாண்டானது பெரிய அளவு பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆனா ஆசைப்பட்டீங்கன்னா வந்து கண்டிப்பா அனைத்தை இழந்து விடுவீர்கள். எதிலையும் நிதான நிதானம் நல்ல பலன் சொல்வதற்கு இல்லை. குரு பயிற்சி எடுபடாது, ராகு எது பயிற்சியும் எடுபடாது. அதோட ராகு உங்களுக்கு சாதகமா இல்லாத இடத்துக்கு போகிறார் ஜூன் மாதத்திற்கு பிறகு. சனியின் தாக்கம் ஆரம்பித்து விட்டது. உங்களுக்கு வலி வேதனை கொடுப்பதற்கு ஒரே பரிகாரம், காகத்திற்கு தினமும் வந்து குளித்து விட்டு அன்னம் வைத்து வாருங்கள், பிஸ்கட் வையுங்கள், கண்டிப்பா வந்து பாதிப்பு. திருநள்ளாறு சென்று விட வேணாம். திருநள்ளாறு போய் சென்றீங்கன்னா மறுபடியும் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வரும். விதி மதி கதி மூன்று ஒத்துழைக்கும் போதுதான் ஒரு ஜாதகருக்கு நல்ல ஒரு புகழ் மதிப்பு மரியாதை கிடைக்கும். உங்க ஜாதகம் யோகமான ஜாதகமா அந்த கதிங்கிற கோல்சாரத்துடன் ஒத்துழைப்பு இல்லாத அடுத்து வருட அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு உங்களுக்கு சரி இருக்காது. இதுதான் வந்து நூறு சதவீதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு எனக்கு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி வச்சேன். Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணா என்னுடைய வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணித்துள்ளேன். விதி மதி கதி மூன்றும் சாதகமாக இருப்பதால் அவர் சிஎம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணித்துள்ளேன். இருநூத்தி ஐம்பதாவது இருநூத்தி ஐம்பத்தாறு வியூவர்ஸ் தான் போயிருக்கு. பதினே நாள் தான் போச்சு, லாக் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி வச்சேன். Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ வரும். ஒரே பதிவில் இரண்டு தலைவர், ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு, ஒன்று வரல. அது ஒரு ஆயிரத்தி நானூறு வியூவர்ஸோட அதுவும் லாக் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி channel Astro Rajaram subscribe பண்ண வீடியோ வரும். அது வந்து ஒரு மூவாயிரம் வியூவர்ஸோட அதுக்கு மேலே வந்து போகல, அதுவும் லாக் ஆயிடுச்சு. யூடியூப்லேயும் நேர்மையான வந்து ஒன்றும் பெரிய அளவு வந்து ஏன்னா லாக் ஆகும். எனவே வந்து பார்க்கும் பொழுது எதுவும் செய்யாமல் இருந்தால் உங்களுக்கு எந்த வித ஒரு பாதிப்பும் ஏற்படாது. எதையும் செய்தால் அனைத்தையும் இழந்து விடுவீர்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.